ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய செயலாளர் தலதா அத்துக்கோரல சிறிகொத்தவில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
මේ කණ්ඩායම් දෙක එකතු කරන්න දැන් මොකද්ද කොහොමද සාකච්ඡා වෙන්නේ?
මම සමගි ජන බලවේගයේ මන්ත්‍රී
ஐக்கிய மக்கள் சக்தியூடாக பாராளுமன்றத்துக்கு சென்று ஐம்பது நாட்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து இருவரும் ஒன்றிணைய வேண்டும் என கூறிய ஒருவரே நான். இரண்டு தரப்பினரும் ஒன்றிணைய வேண்டுமென நான் தொடர்ச்சியாக கூறினேன். இதனால் சில சம்பவங்களை எதிர்நோக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எனினும் அந்த முயற்சியை நான் கைவிடவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி என்பது புதுமையான கட்சி அல்ல. அவர்கள் அனைவரும் இதற்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியில் அல்லவா இருந்தனர்.
සියලු දෙනාම එක්සත් ජාතික පක්ෂ හිටපු අය.
ඔබතුමීලා හිතන්නේ මේ සාකච්ඡා යනවා නම් නායකත්වය සජිත් ප්‍රේමදාසගේ නායකත්වයෙන් යුතුවද මේක යන්න ඕන කියලා?
අපි එක්සත් ජාතික පක්ෂයේ හැටියට අපි
எமது தலைவரின் ஆலோசனைக்கு அமையவே ஐக்கிய தேசிய கட்சியாக நாம் அனைத்து கலந்துரையாடல்களையும் முன்னெடுத்துள்ளோம். அந்த கட்சியில் உள்ளவரும் அந்த கட்சியின் தலைவரின் ஆலோசனைக்கு அமையவே செயற்பட முடியும். எவ்வாறாயினும் தீர்வொன்றை காண்பதற்காக இரண்டு தரப்பினரையும் இணைக்க வேண்டும்.
වෙන්න ඕනේ හරි විසඳුමක් හොයාගන්න නම්.
කියන්නේ එහෙන් ආරාධනාවක් එනකන් ඉන්නවද?
එහෙම නෑ, අපි මේ ආරාධනාව විවෘතයි.
එහෙනම් කොළ හෙට අනිද්දාට දැල්වෙයි.
අපි ප්‍රාර්ථනා කරනවා.
අනිවාර්යෙන් අනිවාර්යෙන් පත් වෙන්න ඕනේ.
ඇමතුමා අද සිරිකොතට ඇවිල්ලා වගේ මේ ඔබතුමා නෑ කියලා මේ පළාතේවත් නෑ කියලා මේ හොයනවා.
තියෙන අයට ඉතින් මොකද්ද අර ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතියක්ද මොකද්ද තියෙනවලුනේ බොරු කියන්නේ නේ. ඒක නිසා වෙන්නේ නැති.
ඒ කියන්නේ මේ හිටියම නැද්ද?
නෑ නෑ ඉතින් මම ඔය ට්‍රිප් යනවනේ ඉතින් අපි ඔය
දැන් බයේ ඉන්නේ අත්අඩංගුවට ගනී කියලා.
நான் எதற்காக அச்சமடைய வேண்டும்? தவறு செய்திருந்தாலேயே அச்சமடைய வேண்டும். தவறு செய்தாலேயே மறைந்திருக்க வேண்டும்.
දැන් එතන මල්ලි
ඔව් ඉතින් ඒක පිළිබඳව මුලින්ම නම් කරලා සහෝදරයා හරි අම්මා හරි තාත්තා හරි කියලා පළවෙනිම මාධ්‍ය වලට ඔයගොල්ලන්ට මාධ්‍ය කළා මාධ්‍යයේ දැම්මා, සමාජ මාධ්‍යයේ තියෙනවා.
ஆம் சகோதரரா, அம்மாவோ அப்பாவோ அது தொடர்பில் முதலில் நாமே ஊடகத்துக்கு கூறினோம். ஊடகங்களில் வெளியாகின, சமூக ஊடகத்திலும் உள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களிடம் ஏமாற வேண்டாம் என கூறினோம்.
මිනිස්සුන්ට එහෙම අහු වෙන්න එපා, ඒවා නීති විරෝධී වැඩ කියලා කිව්වෙත් පළවෙනි පැමිණිල්ල දැම්මෙත් මම.
முதலாவது முறைப்பாட்டை நானே பதிவு செய்தேன்.
ඉතින් ඒක නිසා පවුලේ ඉතින් ඉන්නවා විවිධ ඇල්ලි මල්ලි ඉන්නේ.
ஒரே குடும்பத்தில் உள்ள கையில் உள்ள விரல்களைப் போன்று வித்தியாசமானவர்கள் இருக்கலாம்.
ඒ වගේ නැත්නම් තව අයගේ තියෙන්නේ ඔය අයියලා මල්ලිලා මල්ලිලා අරහේ අයියා මෙහෙ එහෙම තියෙන්නේ.
சில அண்ணமாரும் தம்பிமாரும் அங்குமிங்கும் இருக்கின்றார்கள். ஒரே தொப்புள் கொடியை அறுத்து கொண்டு வந்தாலும் நபர்கள் மாற்றமடையலாம்.
ඉතින් අරයා මෙයා ගැන ඔය කතා වෙන්නේ. ඒ කියන අයියලා මල්ලිලා දේවල් තියෙනවා.
ஆகவே ஒருவர் செய்யும் குற்றத்திற்கு ஏனையவர்கள் பொறுப்பு கூற வேண்டியதில்லை அல்லவா?
ඉතින් එක පවුලක බඩට කඩන් ආවයි කියලා පුද්ගලයෝ වෙනස් වෙන්න පුළුවන්. අනිත් එක ඒ පුද්ගලයෝ කරන වැරදි වලට අනිත් අය වගේ කියන්න ඕනේ නෑනේ.
දැන් සම්බන්ධයක් නෑ ඇත්තෙම නැද්ද?
என்னுடன் தொடர்பில்லை. இது தொடர்பிலான தகவல்கள் வந்தவுடனேயே தொடர்புகளை நிறுத்திக் கொண்டேன்.
කරේ මේ පිළිබඳව යම් යම් ආරංචි ඔක්කොම සම්බන්ධතා අයින් කරලා පැමිණිලි කරලා කරන්න ඕනේ නීතිමය කටයුතු සියල්ල මම කරලා තියෙනවා.
முறைப்பாடு செய்து அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் நானே செய்தேன்.
ඒ ආණ්ඩුව තියෙන කාලෙද?
ආණ්ඩුව තියෙන කාලෙමයි.
එතකොට දැන් සහෝදරකමක් නැද්ද?
සහෝදරකමත් <laughs> නෑ වගේ තමයි ඉතින්.
சகோதர உறவு இல்லாத போல்தான் உள்ளது. எவரேனும் தவறு செய்தால் அதில் சகோதரரா இல்லையா என்பது தொடர்புபடாது.
කියලා දාලා නෑ.
සහෝදරවරුන්ගේ ආණ්ඩුව ඉස්සල්ලාම ඔබතුමාගේ සහෝදරයා ඇල්ලුවානේ.
<laughs> මට
பேரை பயன்படுத்தி பணம் திரட்டிய பலர் இருந்தனர். அந்த காலத்திலும் நாம் அது தொடர்பாக நாட்டிற்கு தெளிவுபடுத்தினோம். அனாவசியமான முறையில் பணம் கொடுத்து அரசாங்க கட்டணங்களை விட வேறு பணம் வழங்கியிருந்தால் தயவு செய்து முறைப்பாடு செய்யுங்கள்.
කරන්න.
දැන් මේ දවස්වල දේශපාලනේ අවසන්ද නැත්නම් තව කරනවද?
දේශපාලනයේ ස්ථිරයටත් කරනවා. ඉතින් දේශපාලනය අපි දේශපාලඥයෝනේ.
එක්සත් ජාතික පක්ෂේ
ඔව්, එක්සත් ජාතික පක්ෂය තමයි. ඒක නෙමෙයි සිරිකොතේ ඉන්නේ.
සමගිය පැත්තට පොඩ්ඩක්
நாம் ஒன்றிணைய வேண்டும் என்றே அன்றும் கூறினோம். அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என நாளையும் கூறுவோம். அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ගන්න ඕනි දේ.
දැන් ඔබතුමාව තමයි ඉස්සලාම හිරේ දාන්න හදන්නේ.
මං දන්නේ නැහැ ඉතින් හිරේ දාන්න හදන
எனக்கு தெரியாது, சிறையில் அடைக்கப் போவதாக கூறுகின்றனர். எனக்கு தெரியாது, உடன்படிக்கையில் தொடர்பில் கதைத்திருந்தனர். அந்த உடன்படிக்கைகள் சட்டவிரோதமாக கைச்சாத்திடப்படவில்லை. அமைச்சருக்கு அதிகாரம் உள்ளது. அத்தகைய உடன்படிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நாம் ஆபத்தை ஏற்று பணியாற்றுகின்றோம். இளைஞர் யுவதிகளுக்கு தொழில்களை பெற்றுக் கொடுத்தோம். ஆனால் அது அரசாங்கங்களுக்கு இடையிலான உடன்படிக்கை அல்ல. அது ஒரு இணக்கப்பாடு மாத்திரமே. நாம் கடமையை நிறைவேற்றிய போது நாட்டுக்கு பணம் அனுப்ப வேண்டாம் என காலை வாரினர். நாம் அதனை செய்வதை அவர்கள் விரும்பவில்லை.
කියලා රට ගොඩ දාපු එකට.